Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. மும்மொழி கொள்கையை ஏற்றாதான் 2400 கோடி ரூபாய் நிதி வழங்க முடியும்னு சொல்லி மத்திய அமைச்சர் கூறுவது மாமூல் தந்தாதான் தொழிலை நடத்தவே விடுவேன்னு சொல்லி ரவுடி வந்து துப்பாக்கி எடுத்து என்னோட நெத்தி பொட்டுல வச்சுக்கிட்டு கேட்கறது போல இருக்குன்னு சொல்லி விளாசி இருக்காரு தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ptrpalanivelthiyagarajan. பிரதமர் நரேந்திர மோடியிலிருந்து மறைந்த ஜெயலலிதா வரைக்குமே தன்னோட கேள்வி கணைகளால துளைத்து நேர்காணல்ல இருந்தே பாதியில கிளம்பி போக வச்சவர் தான் பிரபல தொகுப்பாளர் karanthakur. karanthakur வந்து தொகுத்து வழங்கக்கூடிய தனியார் ஊடக பேட்டி ஒன்றுக்கு தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ptrpalanivelthiyagarajan வந்து பங்கேற்றிருந்தாரு. அதுல பேட்டி அளித்திருந்த அவரு, தமிழகத்தை விட கல்வியில சிறந்த ஒரு மாநிலத்தை நீங்க காட்டிட்டீங்க அப்படின்னா எந்த கொள்கையுமே ஏற்க தயார்னு சொல்லி சவால் விட்டிருக்காரு. தமிழகத்துல மும்மொழி கொள்கை விவகாரம் அப்படின்றது பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. கல்வித்துறைக்கு ஒதுக்க வேண்டிய நிதி குறித்து செய்தியாளர்கள்கிட்ட பேசியிருந்த மத்திய கல்வித்துறை அமைச்சர் dhamendrapradhan வந்துட்டு கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டா மட்டுமே தமிழகத்துக்கு நிதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவருடைய இந்த பதிலுக்கு தமிழகத்துல பிரதான கட்சிகளா இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளிலிருந்துமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் வந்து இந்த விவகாரத்துல மத்திய அரசுக்கு பெரிய அளவுல கண்டனம் தெரிவிச்சிட்டு வராங்க. அதே நேரத்திலேயே மும்மொழி கொள்கை அப்படின்றது இந்தி திணிப்பு இல்லை அப்படின்னும் விருப்பப்பட்ட வேற ஒரு மொழியை மூணாவது மொழியா கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாஜக கூறிட்டு வருது. அதோடவே திமுகவினர் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல மட்டுமே இந்தி பயிற்றுவிக்கப்படக்கூடிய நிலையில அரசு பள்ளி மாணவர்கள் இந்தி படிக்கிறத திட்டமிட்டே திமுக தடுக்கிறதாவும் பாஜக ஒரு பக்கம் குற்றம் சாட்டிட்டு வருது. பாஜகவினருடைய இந்த குற்றச்சாட்டுக்கு முதல்வர் வந்து தன்னோட எக்ஸ்தல பதிவு மூலியமா ஒரு பதிலடியும் கொடுத்திருந்தாரு. அந்த பதிவுல திமுகவினர் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல மட்டுமே இந்தி கத்து தரப்படுது அப்படின்னு விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா பரம்பரை பரம்பரையாவே கல்வி வியாபாரம் செய்யக்கூடிய பாஜக குடும்பத்தினர் பற்றி பட்டியல் வெளியிட்டு பதிலுக்கு பதில் பேசுறது நம்மளோட நோக்கம் கிடையாது. உரிய அனுமதியோட எந்த கட்சியை சார்ந்தவங்களும் எந்த ஒரு கட்சியை சாராதவங்களும் சரி பள்ளிக்கூடங்களை நடத்த முடியும். திமுகவினர் வந்துட்டு மாநில அரசோட பாடத்திட்டத்துக்கு கீழே தனியார் பள்ளிகளை நடத்துறவங்களும் ஒன்றிய அரசோடைய CBSE பாடத்திட்டத்திற்கு கீழே பள்ளிகளை நடத்துறவங்களும் உரிய அனுமதியோட தான் நடத்துறாங்க. தனியார் CBSE பள்ளிகளில் இந்தி கற்றுத்தரப்படும் அப்படின்றதால அதுக்கு காரணம் ஒன்றிய அரசு கல்விக் கொள்கை தானே தவிர திமுகவினரோ வேற எந்த கட்சியை சார்ந்தவங்களோ தனிப்பட்ட முறையில காரணமாக மாட்டாங்க. தமிழ்நாடு அரசுடைய பாடத்திட்டத்துக்கு கீழே செயல்படக்கூடிய ஆயிரக்கணக்கான தனியார் பள்ளிகள் எதுலேயுமே மும்மொழி திட்டம் அப்படின்றது கிடையாது, இந்தி மொழி அப்படின்றது கட்டாயமும் கிடையாதுன்னு சொல்லி தன்னோட பதிவுல அவர் பதிவிட்டிருந்தாரு. மேலும் தேசிய கல்விக் கொள்கையில மும்மொழி கொள்கை இருப்பதால அது இந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லி கடுமையான கண்டனமும் தெரிவிக்கப்பட்டுட்டு வருது. அதோட இந்த விவகாரத்துல மறுபடியுமே ஒரு மொழி போரை சந்திக்க தயார் அப்படின்னு சொல்லி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில மும்மொழி கொள்கை ஏற்றாதான் 2400 கோடி ரூபாய் நிதி வழங்க முடியும்னு சொல்லி மத்திய அமைச்சர் சொல்றது மாமூல் தந்தாதான் தொழிலவே நடத்த விடுவேன்னு ரவுடி வந்து துப்பாக்கியை எடுத்து நெத்தி பொட்டுல வச்சு கேட்கறது போல இருக்குன்னு சொல்லி விளாசி இருக்காரு தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ptrpalanivelthiyagarajan. ஒரு தனியார் இணையதளத்துக்காக பிரபல பத்திரிகையாளர் கரண் தாபாரோட ஒரு பேட்டி அளிச்சிருந்தாரு. அப்போ அவர்கிட்ட தொகுதி மறுவரையறை, மும்மொழி கொள்கைன்னு பல முக்கிய விஷயங்களை குறித்து விவாதிக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில ஏன் இருமொழி கொள்கையில தமிழ்நாடு இவ்வளவு பிடிவாதமா இருக்கு, மும்மொழி கொள்கையை தீவிரமா எதுக்காக எதிர்க்கிறாங்க, குழந்தைகள் எளிதாகவுமே விரைவாகவுமே கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் படைத்தவர்கள், அது அவங்களுக்கு மேலுமே நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே அப்படின்னு சொல்லி ptrpalanivelthiyagarajan கிட்ட கரண் தாபர் கேள்வி எழுப்பியிருக்காரு. அவர் கேட்கப்பட்ட இந்த கேள்விகளுக்கு தக்க பதிலடி கொடுத்து மாஸ் காட்டியிருக்காரு PTR. அதுக்கு பதிலடி கொடுத்த அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், ஓ அப்படியா, உத்தரப்பிரதேசத்தை பத்தியும் பீகாரை பத்தியும் பேசுவோமா? உத்தரப்பிரதேசத்துல எத்தனை குழந்தைகளுக்கு 3 மொழி தெரியும்? பீகார்ல எத்தனை குழந்தைகளுக்கு 3 மொழி தெரியும்? முதல்ல உத்தரப்பிரதேசத்துல எத்தனை குழந்தைகளுக்கு 2 மொழி நல்லா தெரியும்? சரி, நீங்க சொல்றது போலவே குழந்தைகள் 3 மொழிகள் கற்றுக்கிறது எளிது அப்படின்னா அது மூலியமா கடந்த 75 வருடங்கள்ல நம்மளோட நாடு எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கண்டிருக்கு, குழந்தைகள் எளிதில் கற்றுக்கொள்வாங்க அப்படின்றதுக்கு என்ன ஒரு ஆதாரம் இருக்கு? முதலில் அனைத்து குழந்தைகளுமே இரு மொழிகள் தங்கு தடையின்றி கற்றுக்கிறாங்களா? அதுக்கப்புறமா 3 மொழிகள் கற்றுக்கிறத பத்தி பேசலாம். எப்போதுமே தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை குறிப்பா இந்திய எதிர்ப்பாதான் பேசுகிறாங்க. கல்வி மிகவுமே நுட்பமானது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்க வேணும். இந்தி குறிப்பா எங்களுக்கு தேவையில்லை அப்படின்றதுக்கு நீதி கட்சி காலத்துல இருந்தே நாங்க சொல்லிட்டு வரோம். ஏற்கனவே இந்திய திணிக்க நினைக்கிறவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றது நாட்டுக்கே தெரியும். அதே போலவே உத்தரப்பிரதேசம், பீகார்ல 3 மொழிகள் தெரியும் அப்படின்னு சொல்லி எத்தனை குழந்தைங்க இருக்காங்க, அதாவது தேசிய அளவுல மும்மொழி கற்றுக்கக்கூடிய குழந்தைகள் எத்தனை பேர் இருக்காங்க, அதுக்கு ரிசல்ட் என்ன அப்படின்றத பத்தி உங்ககிட்ட டேட்டா இருக்கா? ஒரு வலுவான ஆதாரம் இல்லாம நாங்க எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? எங்க பிள்ளைகள் எந்த மொழியை படிக்கணும் அப்படின்றத நாங்க நல்லாவே உணர்ந்திருக்கோம். அவங்களுக்கு தேவையான மொழியை படிக்க நாங்க கண்டிப்பா தடையா இருக்க போறதும் இல்லை. தமிழகத்துல தான் இந்திரி பிரச்சார சபாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமா செயல்பட்டு வருது. அரசு பள்ளிகள் தவிர்த்து பிற தனியார் பள்ளிகள், CBSE பள்ளிகள்ல மும்மொழி கற்க எந்த தடையுமே இல்லை.
எங்களோட நிதியை செலவழித்து எங்க பொருளாதாரத்தை மனித வளத்தையும் பயன்படுத்தி எங்களுடைய மாணவர்களுடைய கற்றல் திறனை பலப்படுத்த எங்களுக்கு தெரியும். வெறும் வாய்ச்சொல் அடிப்படையில் பேசவும் விரும்பலை. டேட்டா இருந்தால் கொடுங்க, நாங்கள் கேட்டுக்கிறோம். எந்த காலத்துலையுமே மும்மொழி கொள்கையை தமிழகம் வந்து ஏற்காது. ஏற்கனவே இந்தி தான் தேசிய மொழி அப்படின்னு சொல்லி 30 மொழிகளுக்கு மேலே அழிச்சிட்டாங்க. எங்கள் குழந்தைகளுக்கு எந்த மொழி தேவையோ அவங்க அதை கண்டிப்பாக கற்றுக்கட்டும், நாங்கள் தடுக்கலை. இந்தி கற்று தரக்கூடிய பள்ளிகளையும் நாங்கள் அழிக்கலை. ஆனால் தமிழக அரசு தமிழை தான் கற்றுக் கொடுக்கும், அதுக்கடுத்ததாக கூடுதலாக ஆங்கிலமும் கற்றுக்கலாம். அதை தொடர்ந்து மத்திய அமைச்சர் dhamendrapradhan வந்து தமிழக அரசோட பிடிவாதத்தால் 2400 கோடி பணம் வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக அந்த பணம் கிடைச்சிச்சு அப்படின்னா அதை வச்சு பள்ளிகளை கட்டமைக்கிறது, வலுப்படுத்தலாம், அவங்களுக்கு தேவையான ஆய்வகங்கள் ரெடி பண்ணுறது, ஆசிரியர்களை அந்த பணியில் அமர்த்தலாம் அப்படின்னு சொல்லி கரண் தாபார் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு பதிலளித்த அமைச்சர் ptrpalanivelthiyagarajan வந்துட்டு, நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன், அந்த தொழிலுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய ஒரு நபர் வந்துட்டு ஒரு ரவுடி மாதிரி துப்பாக்கியை எடுத்து என்னோட நெத்தியில வச்சு மாமூல் தரணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போதான் நீ தொழிலவே நடத்த முடியும் அப்படின்னு சட்டவிரோதமாகவும் நடந்துக்கிறாரு. அவரை மிரட்டுறதுக்காக நான் மாமூல் தரணுமா அப்படின்னு கேள்வி எழுப்பி, நியாயப்படி நீங்க துப்பாக்கியை எடுத்து என் தலையில வச்ச மிரட்டுறவர்கிட்ட தான் பேசணுமே தவிர ஏன் கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுத்திருக்காரு அந்த கேள்விக்கு. அந்த பதிலை கேட்ட கரண் தாபார் என்ன ஆயிருக்காருன்னா ஒரு நிமிஷம் மலைச்சே போயிட்டாரு. பொதுவா எப்பவுமே கரண் தாபார் தான் எல்லாரையுமே தண்ணி குடிக்க வைக்கிற அளவுக்கான கேள்விகளை கேட்டு அதிர்ச்சியிலேயே வச்சிருப்பாரு. ஆனா ptrpalanivelthiyagarajan சொன்ன பதிலால இன்னைக்கு கரண் தாபாரே தண்ணி குடிக்கிற நிலைமைக்கு போயிருக்காரு. அதை தொடர்ந்து பேசிய ptrpalanivelthiyagarajan வந்து அதிகாரம் பரவலை கட்டுப்படுத்தக்கூடிய மத்திய அரசோட நடவடிக்கை பொருளாதார வளர்ச்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னு குறிப்பிட்டு அவர் மக்கள் தொகை அடிப்படையில மக்கள் தொகுதியை மறுசீரமைப்பு செய்வதற்கு பிடிஆர் கடும் எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காரு. நாட்டுடைய வளர்ச்சிக்கு அதிக பங்களிப்பு நல்கக்கூடிய மாநிலத்தோட மக்கள் தொகை குறைவா இருக்கிறதால தொகுதிகளை குறைப்பது எந்த வகையிலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி ptrpalanivelthiyagarajan தெரிவிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து பேசியிருந்த அவரு, எங்களுடைய தமிழ்நாட்டிற்கு இருமொழி கொள்கை தான் வேணும் அப்படின்றதுல நாங்க உறுதியாவே இருக்கோம். இனம், கலாச்சாரம் மற்றும் பொருளாதார ரீதியா எடுத்த இந்த முடிவுக்கு எங்களுக்கு காலம் காலமாவே நல்ல பலன்கள் தான் அளிச்சிருக்கு. இந்த நாட்டுல மும்மொழி கொள்கையை பின்பற்றக்கூடிய எந்த மாநிலம் தமிழ்நாட்டை காட்டிலுமே சிறந்து விளங்கி இருக்கு அப்படின்றத உங்களால சொல்ல முடியுமா? இது எல்லாம் கூட இப்போ நடக்கக்கூடிய விஷயம். ஆனா 2022லயே கிண்டர் கார்டன் மட்டுமே மேம்படாத மாநிலங்கள் எல்லாமே உயர்கல்வியில முன்னேறி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு பாடம் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி விமர்சனம் செஞ்சிருந்தாரு ptrpalanivelthiyagarajan. அதுபோலவே தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சி தேசிய அளவிலும் சரி சர்வதேச அளவிலும் சரி சிறப்பாகவே வாய்ந்திருக்கு. உயர்கல்வி சேர்க்கை தமிழ்நாட்டில் 51.4%, ஆனால் நாட்டுடைய சராசரி வந்துட்டு 27.1% மட்டுமே. அதோட தமிழ்நாட்டில் பெண்கள் உயர்கல்வி வந்து அதிக அளவில் முன்னேறி இருக்காங்க.
பெண்களுடைய GER வந்துட்டு 80%. ஆனால் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் இது மிகவுமே குறைய அளவுலவே இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நாங்கள் ஏன் மற்றவங்களுக்காக எங்களுடைய கொள்கையை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி ptrpalanivelthiyagarajan பதில் அளிச்சிருந்தாரு. இதையடுத்து சில ஏகாதிபத்திய மனங்களை திருப்திப்படுத்த மும்மொழி கொள்கையை திணிப்பது ஏன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்காரு. முன்னதா மும்மொழி கொள்கையை அமல்படுத்த முனைப்போட மத்திய அரசு இருக்கு அப்படின்ற நிலையில உத்தரப்பிரதேசம், பீகார் ஆகிய மாநிலங்கள்ல எத்தனை மாணவர்களுக்கு 3 மொழிகள் தெரியும் அப்படின்னு தமிழ்நாடு அமைச்சர் PTR கேள்வி எழுப்பியிருந்தாரு. அவர் பேசியிருந்த காணொலியை குறிப்பிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து கேள்வி எழுப்பியிருந்தாரு. PTR Palanivel தியாகராஜனுடைய நேர்காணலை வரவேற்று சமூக வலைத்தளத்து மூலியமா மு.க. ஸ்டாலின் இதை பதிவிட்டிருந்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.